அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களில் அறிவினுடைய நான்கு வகைகளையும் விளக்கி அதுல ஒவ்வொரு வகைகள்லையும் இரண்டாவது வகையை தவிர மீதி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகைகள்லையும் எப்படி ஏற்றத்தாழ்வுகள் உருவாகிறது என்பதாக பார்த்துட்டே வந்தோம். அதற்கு அறிவுபூர்வமான பல செய்திகளை அவர்கள் வாதமாக எடுத்து வைத்ததையும் நாம பார்த்தோம். இப்ப சென்ற தொடர்களில் கடைசியாக அவங்க கேட்டாங்க, ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அறிவும் எப்படி நாம் சமத்தட்டிலே வைத்து பார்க்க முடியும்? இதிலிருந்தே நாம் அறிவிலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்பதாக புரிந்து கொள்ள வேண்டாமா என்பதாகவெல்லாம் கேட்டாங்க. அடுத்தபடியாக நாம் ஒரு செய்தியை படிக்கிறோம். ஒரு நிதர்சனமான நம்ம படித்த பிறகு இந்த காலத்துல நம்ம பார்க்கக்கூடிய நிதர்சனமான சில விஷயங்களை சொல்லி இதுவும் அறிவுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது என்பதற்கு ஆதாரமாக அமைகிறது என்பதாக அடுத்த வாதத்தை முன்வைக்கிறார்கள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அதைத்தான் இந்த தொடரில் நம்ம பார்க்க இருக்கிறோம். மனிதர்கள் ஒரு செயலை படிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை பார்க்கிறாங்க. இப்படி பார்த்த பிறகு இதிலிருந்து மக்கள் படிப்பினை பெறக்கூடிய மனிதர்கள் மூன்று வகையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு விஷயத்தை படித்த பிறகு மக்கள் மூன்று வகையினர்களாக இருக்கிறாங்க. இந்த மூன்று வகையாக மக்கள் பிரிவதிலிருந்தே நாம் என்ன செய்தியை உணர்ந்து கொள்ள முடிகிறது? அப்ப மக்களுடைய புரிதல் சக்தியில அந்த அறிவுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்பதாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது என்பதாக சொல்றாங்க. சரி, அந்த மூன்று வகையான மனிதர்கள் யார் யார் என்பதாக இப்ப பார்ப்போம். முதலாவது வகையான மனிதர்கள் பலீதுன் லா யஃஹமு பித்தஃபிஹீமி இல்லா பஅத தஅபின் தவீலின் மினல் முஅல்லிமி. சில மனிதர்கள் என்ன சொன்னாலும் இவங்களுக்கு புரியாது, இவங்க அறிவு மிகவும் குறைவானவங்க. லா யஃஹமு பித்தஃபிஹீமி, எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இல்லா பஅத தஅபின் தவீலின் மினல் முஅல்லிமி, ஆசிரியரிடத்திலிருந்து மிக அதிகமாக பிரயாசை எடுக்கப்பட்டு முயற்சி எடுக்கப்பட்டு மிகுந்த சிரமத்திற்கு பிறகுதான் இவர்கள் விளங்கிக் கொள்வாங்க. இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் அல்லது இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து படிக்கிறாங்க, அது திரும்ப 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 பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்ட பிறகுதான் இவங்களுக்கு விளங்கும். இப்படிப்பட்ட விளங்காத நபர்கள், அறிவு விளக்கம் குறைவானவர்கள், இது முதல் வகையான மனிதர்கள். இன்னும் சில நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? வைலா தகியின் யஃஹமு பி அத்னா ரம்சின் வைஷாரதின். இவங்களுக்கு அதிக முயற்சிகள் எடுக்க தேவையில்லை. இவங்க மிக சாதாரண சில விஷயத்தை சொன்னோம்னாவே, ஒரு சைகை காட்டினோம்னாவே, சின்ன ஒரு புள்ளி போட்டோம்னாவே இவங்க எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்வாங்க. அப்படிப்பட்ட அறிவாளிகள் இவங்க இரண்டாவது வகையினர்கள். நாம் சொல்லுவோம் அல்லவா, கோடு போட்டோம்னா ரோடே போட்டுருவாங்க என்பதாக சொல்லுவோம் அல்லவா, அந்த மாதிரி விளக்கம் ஞானம் உள்ளவர்கள் இவங்க இரண்டாவது வகைகள்.
சுத்தமாக புரியாத நபர்கள் ஒரு வகையினர், மிக சாதாரண சில முயற்சிகளிலேயே புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் இரண்டாவது நபர்கள், மூன்றாவது வகையான நபர்களும் இருக்கிறாங்க. எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஒயிலா காமிலின் தன்பஇது மின் நஃப்ஸிஹி ஹகாயிகுல் உமூரி பிதூனி தஅலீமி. இவர்களுக்கு சொல்லித்தரவே தேவையில்லை, எந்தவித சொல்லித்தரக்கூடிய முயற்சிகளும் இல்லாமலேயே ஒரு செய்தியை ஒரு விஷயத்தை பார்த்த உடனே இதனுடைய மூலம் என்ன என்பதாக இவர்களுடைய உள்ளி உள்ளிருந்தே இவருடைய நப்சிலிருந்தே அவளுக்கு தோன்ற ஆரம்பித்து விடும். இப்படிப்பட்ட முழுமை பெற்ற நபர்கள் இவங்க மூன்றாவது வகையாக இருக்கிறாங்க என்பதாக சொல்றாங்க. இப்படி மக்களை மூன்று வகையாக இப்படி நாம பார்க்கக்கூடிய சமயத்துல இதே அறிவுல ஏற்றத்தாழ்வு இருக்குது என்பதற்கு ஒரு ஆதாரம் தான் என்பதாக இந்த செய்தியை சொல்றாங்க. சரி, இப்ப மூன்றாவது செய்திகள், சில நபர்கள் கற்றுக்கொள்ளாமையே கற்றுக் கொடுக்காமலேயே இவர்கள் எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்வார்கள் என்பதற்கு என்பதாக சொன்னாங்க. இது எப்படி நாம சரியா விளங்க முடியாது, யாருக்கு நம்ம வந்து எதையுமே சொல்லிக் கொடுக்காம இவங்க விளங்கி கொள்ள முடியும் என்பதாக தெரியலையே என்பதாக சொல்லும் பொழுது அதற்கு ஆதாரமாக ஒரு திருமறை வசனத்தையும் கொண்டு வராங்க. நாம அடிக்கடி ஏற்கனவே உண்டான தொடர்களையும் பார்த்ததுதான். சூரத்து நூர்ல முப்பத்தி ஐந்தாவது வசனமாக ஒரு வசனத்தை கொண்டு வராங்க. யகாது ஜைத்துஹா யுலீஉ வலௌ லம் தம்சசுஹு நாருன் நூருன் அலா நூரின். ஒரு விளக்கு இருக்கின்றது, அதற்கு வெளியிலிருந்து எந்தவித ஒளிகளும் வரவில்லை, ஆனால் அது தானாக எரிந்து கொண்டே இருக்கிறது என்பதாக பார்க்கும்போது நூருன் அலா நூரின், இது பிரகாசத்தின் மேல் பிரகாசமாக இருக்கிறது என்பதாக சூர சூரத்து நூர்ல அல்லாஹ் தஆலா சொல்றான்ல. இப்ப இதுல வெளியில இருந்து எந்தவித விளக்குகளுடைய வெளிச்சங்களும் வரல, தானே எரிஞ்சிட்டு இருக்குது. அப்ப வெளியில இருந்து தூண்டி வைக்கக்கூடிய என்ன கற்கக்கூடிய எந்த செய்திகளும் வராமலேயே இவளுக்கு உள்ளிருந்தே இவளுக்கு பிரகாசம் வந்து கொண்டே இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சில நபர்களை தனது திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அப்படிப்பட்ட நபர்கள் தான் வதாலிகள் அன்பியாவு அலைஹிமுஸ்ஸலாம். இவங்க தான் நபிமார்கள், நபிமார்களை போன்றவர்கள். இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம தமிழுடைய பாடல்கள்ல கூட கேட்டிருப்போம். அவங்கள புகழ் பாடக்கூடிய சமயத்துல பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை, சொல்லித்தர தகுதி இங்கே துனியாவில் எவருக்கும் இல்லை என்பதாக சொல்லி நம்ம பாடல்கள் எல்லாம் கேட்டிருப்போம். அப்ப இந்த மாதிரி வந்து நபிமார்களுக்கெல்லாம் யாரும் உட்கார்ந்து சொல்லித்தரணுங்கிற அவசியம் இல்லை, அவர்களுக்கு உள்ளிருந்தே வெளிப்படும். அது இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய கல்விகள். அன் மிதிலிஹி, இது போன்ற கல்விகளை பற்றி தான் அப்பரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சில செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க என்பதாக ஒரு ஹதீஸையும் ஆதாரமாக கொண்டு வராங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வருது, இன்ன ரூஹல் குதுசி நஃபஸ ஃபீ ரூஹி. ஒரு முறை ஹஸரத் சையதுனா ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹுல் குதுஸ் அவங்க என்னுடைய உள்ளத்துல அவர்கள் ஊதுகிறார்கள் ஒரு செய்தியை. என்ன செய்தியை சொல்றாங்க? அஹபிப் மன் அஹபப்த ஃபஇன்னக முஃபாரிகுஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்திலே போடப்படுகிறது ஒரு செய்தி. அந்த செய்தி என்னன்னு பின்னாடி வருது. அஹபீபு மன் அஹ்பப்த, நாயகமே நீங்கள் யார் யாரையெல்லாம் விரும்ப வேண்டும் என்பதாக நாடுகிறீர்களோ அவர்களை எல்லாம் விரும்பிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னக முஃபாரிகுஹு, ஆனால் ஒரு செய்தியை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களை பிரிந்தாக வேண்டும், பிரியக்கூடிய சூழ்நிலை வரும் என்பதை எந்த நினைவோடு நீங்கள் அவர்களோடு தோழமை கொள்ளுங்கள் என்பதாக முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி, வஇஷ் மா ஷிஅத, நாயகமே நீங்கள் நினைத்தது போன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னக மைத்துன், நீங்கள் மரணிக்கக்கூடியவர்கள் என்பதாக இருந்தார், மரணிக்கக்கூடியவர்கள் என்ற நினைவோடு நீங்கள் நினைத்தது போன்று நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, வஅமல் மா ஷிஅத, நீங்கள் நினைத்தது எல்லாம் செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்னக முஜ்ஸன் பிஹி, நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்றீங்களோ அதற்குண்டான கூலிகள் நீங்கள் கொடுக்கப்படுவீர்கள் என்பதாக ஒரு ஹதீஸ் வருகிறது. இப்ப இந்த செய்திகள்ல மூன்று விதமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்குது. இந்த செய்திகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளங்கள்ல எப்படி அது வந்ததுன்னு பார்த்தோம்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவருடைய உள்ளத்திலே ஊதினார்கள் என்ற செய்தியை இந்த ஹதீஸ்ல நாம பார்க்க முடிகிறது. இதுல நாம பொதுவாக வஹி என்பதாக இருந்தா நாம விளங்கி இருப்போம். இது வஹி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தரல. வஹின்னு சொல்லி சொன்னா, நான் எனக்கு முன்னால் ஜிப்ரீல் அவங்க தோன்றுனாங்க, என்னை ஓதுன்னு சொல்லி சொன்னாங்க, எனக்கு இந்த ஆயத்துக்களை எல்லாம் ஓதி காட்டுனாங்க, நான் அவர்களை பார்த்து ஓதினேன், எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதாகவெல்லாம் வரும். வஹி எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னோம்னா, அதுல நாம நேரடியாக ஒரு மலக்கை பார்த்து, அது நபிமார்கள் நேரடியாக கண்கள் தங்களது கண்களின் மூலமாக மலக்குமார்களை நேரடியாக பார்த்து அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை தனது காதுகளால் கேட்கக்கூடிய செய்தியை தான் நாம வஹின்னு சொல்லிட்டு நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். வஹிங்கிறது இதுவெல்லாம். அப்ப இந்த மனோ உதிப்பு அப்படிங்கிறது இந்த வஹியை விடவும் ஒரு படி மேலானது என்பதாக விளக்கம் தராங்க. அப்ப இது உள்ளத்திலிருந்து ஹஸரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முன்னால் தோன்றி அவங்களுக்கு சொல்லித் தரல, உள்ளத்துல ஊதுறாங்க. உள்ளத்துல ஊதுறாங்கன்னு சொன்னா தனக்காக அந்த உள்ளத்துல இருந்து தானாக எழும்பியது என்ற செய்தியை தான் இதுல இருந்து நம்ம விளங்க முடிகிறது. இப்ப இந்த விதமான கல்விகளை தான் இல்ஹாம் என்பதாகவும் சொல்றாங்க. இல்ஹாம் என்பதாக குறிப்பிடக்கூடிய அந்த செய்தியும் அப்பரு அந்த பில் இல்ஹாமி, இதைத்தான் இல்ஹாம் என்பதாக மன உதிப்பு என்பதாக சொல்றாங்க. இது யார் யாருக்கெல்லாம் இருக்கும் என்பதாக சொல்லும்போது நபிமார்கள் என்பதாக இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க விளக்கம் தராங்க. ஆனால் முஹீதுல் அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஷேகுல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தன்னுடைய கிதாபுல கல்விகளை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க.
கல்வி கடல் அவங்க கல்வியை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. முதலாவது செய்தி அல் உலூமு சலாசு மராத்திப், கல்விகள் மூன்று வகைப்படும், மூன்று படித்தரங்களாக வைத்துக் கொள்ளலாம். முதலாவது வகை என்ன தெரியுமா? இல்முல் அக்லி, அறிவு சார்ந்த கல்விகள். இது என்ன கல்வி? வஹுவ குல்லு இல்மின் யஹ்சுலு லரூரத்தன் அவ் அகிப நல்ரின் ஃபீ தலீலின். நமக்கு முன்னால ஒரு ஒரு ஆதாரம் இருக்கிறது, ஒரு கிதாப் இருக்குது. அந்த கிதாபை பார்க்கிறோம், படிக்கிறோம், அதுல நாம சிந்தனை செய்யறோம். இந்த சிந்தனைக்கு பிறகு நமக்கு ஒரு கல்வி தோன்றுது. இது வந்து அறிவுபூர்வமான கல்வி. நம்ம பார்த்து தெரிந்து கொண்ட, கேட்டுக்கொண்ட, அதுல இருந்து நாம் சிந்தித்து விளங்கி கொண்ட ஒரு வகையான கல்வி. இது இல்முல் அகல். இரண்டாவதாக ஒரு செய்திகள், ஒரு கல்வி இருக்குது. அது என்ன கல்வி என்பதாக பார்த்தோம்னா இல்முல் அஹ்வாலி. இது அஹ்வாலுடைய நிலைமைகளுடைய கல்விகள் என்பதாக சொல்றாங்க. வலா சபீல லஹு இல்லா பிஸ்ஸௌகி. இதை அனுபவிக்க முடியுமே தவிர இதை நாம ஆதாரம் கொண்டு நிலைநாட்ட முடியாது. புரிந்து கொள்ளுதல் என்பது இதுல முடியாது. ஃபலா யும்கினுல் ஆகிலு விஜிதானஹு. இதை வந்து ஒரு அறிஞர் கூட மிகப்பெரிய அறிவாளியா இருப்பார், இதை நிலைநிறுத்துப்பா, இதை ஆதாரம் சொல்லி காட்டுங்கப்பா, நீங்க இதை அனுபவிச்சீங்கிறீங்க, இது நடந்ததுங்கிறீங்க, இதை ஆதாரத்தோட எனக்கு சொல்லி காட்டுங்க, இதை எப்படி நான் நம்புறது என்பதாக இருக்கிறேன்னா வலா இகாமத தலீலின் அலா மஅரிஃபதிஹி. இதை பிறருக்கு அறிவித்து கொடுக்கக்கூடிய செய்தி விஷயங்கள்ல எந்தவித ஆதாரங்களையும் நிலைநாட்ட முடியாது. இதை அனுபவித்து மட்டும்தான் தெரிந்து கொள்ள முடியும். முதலாவது அறிந்து கொள்ளக்கூடிய கல்வி, ஒரு கல்விகளிலிருந்து நம்ம படித்து புரிந்து கொள்ளக்கூடிய கல்வி, இது அறிவுபூர்வமான கல்வி. இரண்டாவது வகை வந்து நிலைகள், நிலைமைகளுடைய கல்வி. இந்த கல்விகளை அனுபவிக்க மட்டும்தான் முடியுமே ஒழிய அறிவுபூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியாது, அறிவுபூர்வமாக இதை நிலைநிறுத்த முடியாது என்பதாக சொல்லி சொல்றாங்க. சரி, இப்படிப்பட்ட கல்வி என்ன? இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னாதானே விளங்கும். அதுக்கு உதாரணம் சொல்றாங்க, கல் இல்மி பி ஹலாவத்தில் அசலி, தேன் இனிப்பாக இருக்கிறது என்ற அறிவை போன்று என்பதாக சொல்லி சொல்றாங்க. நாம நிறைய கேள்விப்பட்ட செய்திதான், தேன் இனிப்பாக இருக்குது, சர்க்கரை இனிக்குது அப்படிங்கிறது வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளதான் முடியுமே ஒழிய, அனுபவிக்கதான் முடியுமே ஒழிய பிறருக்கு ஆதாரப்பூர்வமாக எடுத்துக்காட்ட முடியும். இனிப்பு எப்படி இருக்கும் என்பதாக எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் அந்த கேட்கக்கூடியவர் அதை வந்து அனுபவித்தாலே தவிர இல்லாமல் உணர மாட்டார் என்பதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப மிராரத்த சபரி, ஒரு மனிதர் கஷ்ட நேரங்கள்ல பொறுமையாக இருக்கிறார். இதுல வலிகள் ஏற்படும், சில க கசப்புகள் ஏற்படும். இந்த கசப்பையும் அவரவர் அனுபவித்தால் தான் புரியும். நாம ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறார், கஷ்டப்படக்கூடிய சமயத்துல அவர்கிட்ட ஈஸியா பொறுமையா இருப்பா, அல்லாஹ் இதற்குண்டான கூலி தருவான் என்பதை நம்ம ஈஸியா சொல்லிடலாம். ஆனால் அந்த கஷ்டத்தினுடைய வலியை அவரவர் பட்டாதான் தெரியும், அடுத்தவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு இது புரியாது. இதை நாம அந்த வலியை, அந்த ஏற்படக்கூடிய கசப்பை நேரடியாக அடுத்தவர்களுக்கு எடுத்து காட்ட முடியாது, ஆதாரம் மூலமாக இதை நிறுவ முடியாது என்பதாக சொல்றாங்க.
அதே மாதிரிதான் வல் அத்தத்தில் ஜிமாஇ, ஆண் பெண் சேர்றாங்க, உறவு கொள்றாங்க, அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய இன்பம், இதையும் பிறருக்கு ஆதாரபூர்வமாக எடுத்து நிலை நிறுத்த முடியாது, அனுபவித்து மட்டும்தான் தெரிய முடியும். அனுபவித்தவர்களுக்கு சொன்னால் புரியும். ஆனால் அனுபவிக்காத ஒரு மனிதர் இருக்கிறாங்க, சிற்றின்பங்களை அனுபவிக்காத ஒரு நபர் இருக்கிறாரு, அவருக்கு இது இவ்வளவு சுகமானது, இவ்வளவு இன்பமயமானது என்பதாகவெல்லாம் இந்த மாதிரி செய்திகளை நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா அவருக்கு என்ன சொன்னீங்கனாலும் அவருக்கு புரியாது என்பதாக சொல்றாங்க. ஃபஹாதிஹி உலூமுன் லா யஅலமுஹா இல்லா மன் யத்தஸிஃபு பிஹா வபிதௌகிஹா. இதனுடைய இதை பற்றி என்ன நீங்க வர்ணிச்சீங்கனாலும் கேட்கக்கூடிய நபர்களுக்கு புரியாது. இதை ஆதாரப்பூர்வமாக அவர்களுக்கு நாம் எடுத்து சொல்லவும் முடியாது. இது இரண்டாவது வகை கல்வி. முதலாவது வகை கல்வி அறிவுபூர்வமான கல்வி, இரண்டாவது வகை நிலைகளினுடைய கல்வி. இதைத்தான் பெரும்பாலும் ஞானம் என்பதாகவெல்லாம் நினைச்சுக்கிறோம். ஆனால் இதற்கு மேலாகவும் சில கல்விகள் இருக்கிறது என்பதாக முஹிதீன் அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொண்டு வராங்க. அது என்ன கல்வி? அஸ்ஸாலிசு, மூன்றாவது வகை கல்வி இல்முல் அஸ்ரார், ரகசிய கல்விகள். ரகசியங்களை பற்றி சில கல்விகள் இருக்குது. இது என்ன வகை கல்வி தெரியுமா? இதை அறிவுபூர்வமாகவும் நிலைநாட்ட முடியாது, அனுபவித்தும் தெரிந்து கொள்ள முடியாது. வஹுவ ஃபௌக தௌரில் அக்லி, இது அறிவு என்ற அந்த வட்டத்தை விடவே மிக மேலானது, இதை எப்படியும் சொல்லி புரிந்து கொள்ள முடியாது. வஹுவ இல்முன் நஃபஸ ரூஹுல் குதுசி ஃபிர் ரௌஇ, இந்த கல்வி எப்படி ஏற்படும் தெரியுமா? உள்ளத்திலேயே ரூஹுல் குதுஸாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போடுவதன் மூலமாக மட்டும்தான் இந்த கல்விகள் வரும். வயஹ்தஸு பிஹின் நபியு வல் வலியு, இந்த விதமான கல்விகளை நபிமார்களும் வலிமார்களும் மட்டும்தான் அடைந்து கொள்ள முடியும், வேறு யாரும் இந்த கல்விக்கு உரித்தானவர்கள் அல்ல என்பதாக ரகசியங்களுடைய கல்விகள் என்பதாக முஹிதீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அவங்க குறிப்பிடுறாங்க. இப்படி கல்விகளை பல வகைகளாக நாம பிரித்து கொண்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் நம்ம விளக்கங்கள் இருக்கக்கூடிய சமயத்துல கல்விகளை எப்படி ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம இருக்கும் என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்கறாங்க. இன்னும் சில செய்திகளும் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களில் அதை தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.